ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். கட்லா மீன் தான் வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையான கட்லா மீனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். 2 ஸ்பூனு கார மிளகாத்தூள், 2 ஸ்பூனு ஃபிஷ் 65, 1 ஸ்பூன் மிளகு பொடி, 3 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூனு கரம் மசாலா போட்டு நல்லா 1 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயில் போட்டு தான் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், கலந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மீன் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கையாலவே நான் மசாலா தடவி போட்டு வச்சிடுறேன். ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா மெர்ஜ் ஆகும். அப்போ வறுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஃபிஷ் ஃப்ரை கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடுவோம். பாருங்கள், எல்லா மீனும் நான் ஃப்ரெஷ்ஷாக மசாலா போட்டு வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். எண்ணெய் வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லா மீனையும் வச்சிடுங்க. எனக்கு ஸ்பேசியஸாக இருக்கிறதுனால நான் எல்லா மீனையும் வச்சுட்டேன். இப்போது கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணுவோம். அப்போ தான் மீன் நல்லா அப்சர்வ் ஆகும், நல்லா குக் ஆகும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். திருப்பி போடுங்க. போட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கட்லா மீன் ரெடி. இப்போ நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.